விசேடமாக நான் நினைக்கின்றேன், இன்று எங்களுக்கு அதாவது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு மிக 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 முக்கியமான நாள். ஏனென்றால் இன்றைக்கு 7 மாதங்களுக்கு முன்பு, சரியாக 7 மாதங்களுக்கு முன்பு இதே மண்டபத்தில் வைத்து எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அன்று இந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அதன் பொழுது அவர்கள் மிக தெளிவாக அன்று பார்வையிட்டார்கள், சொன்னார்கள், இங்கு ஒரு கடவுச்சீட்டு அலுவலகத்தை நாங்கள் திறக்க வேண்டும், பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஒன்றை திறக்க வேண்டும், அதற்காக எங்களுக்கு இடங்கள் தேவை என்று சொல்லுகின்ற பொழுது இப்போது எங்களுடைய அரசாங்க அதிபராக இருக்கின்ற பிரதீபன் அவர்கள் இந்த இடத்தை காட்டினார்கள். காட்டியதன் பிறகு அன்றிலிருந்து ஆரம்பித்தது. அதிலோடு விசேடமாக இந்த துறைக்கு அமைச்சராக இருக்கின்ற எங்களோட ஆனந்த விஜயபால் அவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் கடுகதி வேகத்திலும் செயல்பட்டு அந்த செயற்பாட்டினுடைய பயன்பாடாக இன்றைக்கு எங்களால் இந்த பாஸ்போர்ட் அலுவலகத்தை திறப்பதற்கு முடியுமாக இருந்தது. அப்ப இந்த செயற்பாட்டுக்காக வேண்டி ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்தாக வேண்டும். விசேடமாக கச்சேரியில் தொழிற்படுகின்ற அனைவரும், அதாவது இதில் பலரும் நான் நினைக்கின்றேன் கடந்த ஒரு 2 வாரங்களாக இரவு பகலாக இதற்காக உழைத்திருக்கின்றார்கள், செயற்பட்டிருக்கின்றார்கள். அதனை நானும் கூட நேரடியாக கண்டேன். அதனால் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய ஆளுநர் இது தொடர்பாக எந்த நேரமும் இது தொடர்பாக தேடி பார்க்கின்ற அல்லது இதற்கான சரியான அறிவுறுத்தல்களை கூறுகின்ற ஒருவராகவே எங்களுக்கு இருந்திருக்கின்றார். அவருக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்று எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்ததனோடு இன்றைக்கு ஒரு பல்வேறு முக்கியமான வேலைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதாவது எங்களுடைய ஜனாதிபதி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடங்கள் பூர்த்தியாகிறது இந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதிக்கு. அப்ப அந்த ஒரு வருட பூர்த்தியோடு நாங்கள் பார்க்கின்றோம், நாட்டில் ஒரு கடுகதி வேகத்தில் எங்களுடைய அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் வேலைகளையும் செயற்பாடுகளையும் முன்னெடுக்க வேண்டும். அதையும் நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தோடு நாங்கள் பேசுகின்ற பொழுது, எங்களுடைய கட்சியை பேசுகின்ற பொழுது அதையும் கூட அவர்கள் குறிப்பிட்ட ஒன்றுதான் வேறும் அந்த வேலையும் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிப்போம் என எங்களுடைய ஜனாதிபதி அவர்களே குறிப்பிட்டார்கள். அப்ப அந்த குறிப்பிட்டதுக்கு ஏற்ப இன்றைக்கு நாங்கள் அதனுடைய முதலாவது வேலையாக மயிலிட்டி துறைமுகத்தினுடைய மூன்றாம் கட்ட வேலைகளை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்தோம். அடுத்ததாக இந்த நிகழ்வு இங்கு இருக்கின்ற பாஸ்போர்ட், அதாவது இது நாள் வரைக்கும் இங்கு அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கவில்லை, அதையும் பூர்த்தி செய்வதன் முகமாக இன்றைக்கு எங்களுடைய கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறப்பதற்கு எங்களால் முடியுமாக இருந்திருக்கிறது. அதுவும் எங்களுடைய வெற்றியாக நாங்கள் கருதுகின்றோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அடுத்ததாக எங்களுடைய நூலகத்தில் இந்த நூலகம் என்பது வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நூலகம். கடந்த 1981ஆம் ஆண்டு கொளுத்தப்பட்டது. 94,000 97,000 புத்தகங்கள் பொசுக்கி அரிக்கப்பட்டது. அந்த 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 துன்பத்திலிருந்து, அந்த என்ன அந்த அந்த புண்ணிலிருந்து இன்னமும் கூட ஆறாத வடுக்களாகவே இருந்திருக்கின்றது, இருக்கின்றது. அப்ப அதன் பொழுது கடந்த முறை ஜனாதிபதி அவர்கள் தனது வரவு செலவு திட்ட உரையிலே குறிப்பிட்டார்கள். அதாவது இந்த நூலகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி தருகின்றேன் என்று குறிப்பிட்டார்கள். அது இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான வேலை திட்டத்தை அடுத்ததாக நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கின்றோம். அதன் பிறகு அதுக்கு அடுத்த கட்டமாக எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு கடந்த காலங்களிலும் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டார்கள், அதாவது எங்களுக்கு இங்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு தாங்களுக்கே உரிய ஒரு விளையாட்டு திடல் இல்லை. அந்த விளையாட்டை கலந்து கொள்வதற்கான ஒரு முடியாத சூழல். அது மாத்திரமல்ல, இதனால் வரைக்கும் எங்களுடைய தமிழ் விளையாட்டு வீரர்கள் இன்றைக்கு புறந்தள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் எங்களுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர்களும் கூட குறிப்பிட்டார்கள், இங்கு இருக்கின்ற எல்லா விளையாட்டுகளையும் முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார். அது மாதிரி இண்டோர் ஸ்டேடியம் உண்டு, உள்ளக விளையாட்டு அரங்கு, சர்வதேச தரத்திலான விளையாட்டு அரங்கம் ஒன்றையும் கூட நாங்கள் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். அதே போன்று மண்டத்தீவில் சர்வதேச விளையாட்டு கிரிக்கெட் மைதானம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய கையால் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நாளை எடுத்துக்கொண்டால் கூட வட்டுவாகல் பாலத்தை புதிதாக நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாளைக்கு முல்லைத்தீவில் இடம்பெறுகின்றது. அது மாத்திரமல்ல, 16,000 ஏக்கரில் எங்களுடைய தெங்கு பயிற்சிகையை ஆரம்பிக்கின்ற தென்னை முக்கோண வேலை திட்டத்தில் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வாக நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த முதலாம் திகதியும் இரண்டாம் திகதியும் யாழ்ப்பாணத்திலும் அதே போன்று கிளிநொச்சி முல்லைத்தீவிலும் தனது நாட்களை தனது செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்காக வருகை தந்திருக்கின்ற ஜனாதிபதி அவர்களுக்கு, எங்களுடைய தோழர் அவர்களுக்கு, எங்களுடைய பக்கமிருந்து எனது பக்கமிருந்து நாங்களும் கூட நன்றியை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையில் அன்பார்ந்த இங்கு அமர்ந்திருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற அனைவருடன் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இப்பொழுது நாங்கள் இவ்வாறான நடவடிக்கைகள், அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தையும் முன்னெடுத்து வருகின்ற போது எங்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்ற, விமர்சனங்களை முன்வைக்கின்ற அல்லது எங்களுக்கு எதிராக ஏதாவது கருத்துக்களை சொல்லுகின்றவர்கள் அதிகரித்து இருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அதே போன்று ஒரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். இன்றைக்கு எங்களுக்கு எதிராக கூடுதலாக பேசுகின்ற நபர்கள் எல்லாவற்றையும் தேடி பார்க்கின்ற பொழுது அவர்கள் யார், எவர், என்ன செய்தார்கள், எப்படிப்பட்டவர்கள் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் இல்லை, இந்த நாட்டை கொள்ளை அடித்த கொள்ளைக்கார கும்பல் என்பது இன்றைக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அதனால் தான் அந்த கும்பலோடு இன்றைக்கு கூட்டமாக கோவிந்தா போடுவது போன்று இன்றைக்கு அனைவருமே இன்றைக்கு சிறைச்சாலை கதவுகளை அவர்களுக்கு திறக்கப்பட்டிருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கு இந்த சட்டம் ஒழுங்கை எடுத்துக்கொண்டாலும் கூட ஆனந்த விஜய்பால் அவர்களுக்கு கீழ் இருக்கின்ற இந்த சட்டம் ஒழுங்கு போலீஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிஐடி எடுத்துக்கொண்டாலும் சரி, எஃப்சிஐடி எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்தும் இன்றைக்கு நேர்த்தியான முறையில் செயல்படுகின்ற ஒரு நிறுவனமாக மாறியதன் காரணமாகவும், அதே போன்று நீதித்துறை சரியான முறையில் இயங்குவதன் காரணமாகவும் இன்றைக்கு நீதிகள் நிலைநாட்டப்பட்டு வருகின்றது. அப்ப அநீதி இழைத்தவர்கள் இன்றைக்கு நடுங்கி திரிகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். அந்த நடுங்குகின்ற பொழுது எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்வார்கள், அதாவது எங்க நீங்கள் திருடர்களை பிடித்தீர்களா, பிடித்தீர்களா, பிடித்தீர்களா என்று கேட்டார்கள். ஜனாதிபதி ஒரு தடவை சொன்னார், நான் பிடிப்பேன், பிடிக்கின்ற பொழுதும் யாரும் முணங்க வேண்டாம், சினுங்க வேண்டாம் என்று குறிப்பிட்டார்கள். அதனால் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது நாட்டு மக்களுடைய காசுகள் மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. அது சட்டப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசாங்கத்தினுடைய கட்டளைகள் கேட்போம் சரி, முரணான செயற்பாடு, தவறான செயற்பாடு, அவ்வாறான தவறான செயற்பாடுகளை செய்ததன் காரணமாக இன்றைக்கு நீதிமன்றத்தாலேயே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது மோசடிக்காரர்கள். முன்னாள் ஜனாதிபதிகளாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே இன்றைக்கு அந்த யுகத்தை நோக்கி, அந்த அவர்களுக்கான அந்த தீர்ப்பை நோக்கி வழங்குகின்ற ஒரு நாடாக மாறியிருக்கின்றது. அந்த நிலைமைகளின் கீழ் இந்த ஒரு வருடம் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த ஒரு வருட பூர்த்தியின் பொழுது இன்றைக்கு பொருளாதாரம் தளம்பல் நிலையில் இருந்த பொருளாதாரம் நிலையான பொருளாதாரமாக இருக்கின்றது. நாட்டில் இருக்கின்ற வருமானங்கள் அதிகரித்திருக்கின்றது, நாட்டில் இருக்கின்ற டாலர் வருமானம் அதிகரித்திருக்கின்றது, பங்கு சந்தை அதிகரித்திருக்கின்றது. இவைகள் அனைத்தையும் நிலைப்படுத்தி கொண்டு நேர்த்தியானது ஒரு நாட்டை கட்டி எழுப்புகின்ற ஆரம்ப அடித்தளத்தை நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த ஆரம்ப அடித்தளத்தை காலடி எடுத்து வைத்திருக்கின்ற எங்களுக்கு, எங்களுடைய அரசாங்கத்திற்கு விசேடமாக நாங்கள் மக்களிடம் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இந்த நிலைமைகளிலிருந்து உண்மையிலேயே நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாடாக, அதே போன்று யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி அடைந்த நாடாக, பிரதேசமாக, அதே போன்று தமிழர்களுடைய தன்மானம் நிறைந்த பிரதேசமாக, தமிழர்கள் தனித்துவமாக வாழுகின்ற பிரதேசமாக உங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அடிக்கடி சொல்லுவார்கள், யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புகின்ற பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய மரபுரிமைகளை அடங்கிய யாழ்ப்பாணமாக கட்டி எழுப்ப வேண்டும் என்று எங்களிடம் அடிக்கடி சொல்லுவார்கள். வேறு எந்த ஒரு தலைவனோ தலைவியோ அவ்வாறு நினைத்தது கிடையாது. அதனால் இன்று எதிர்வரும் காலங்களில் உருவாக போகின்ற யாழ்ப்பாணம் என்பது ஒரு நவீனத்துவம் அடங்கிய, அதே நேரத்தில் எங்களுடைய மரபுரிமைகள் மறக்கடிக்கப்படாத ஒரு புதிய வகையான யாழ்ப்பாணத்தை உருவாக்குவதே எங்களுடைய நோக்கம், குறிக்கோளாகும். அந்த குறிக்கோளை நோக்கி நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அதற்காக உங்களுடைய அன்பார்ந்த ஆதரவுகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு எனது இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.